ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட புட்டிக் கலெக்ஷன்ஸில் லாட் ஆஃப் வெரைட்டிஸ் நான் கொண்டு வந்து உங்களுக்காண்டி நான் கொண்டு வந்திருக்கிறேன் காமிக்கிறதுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட கலெக்ஷன்ஸ் அவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ஒரு சாமிங்கான ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்குது. பார்க்கும் பொழுதே எப்படா இந்த blouse தைச்சு போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அழகான ஒரு blouse மெட்டீரியல் தான் நம்ம ஒரு aari work blouse material தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு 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 க்ரௌனோட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரௌடோட கலெக்ஷன்ஸ் பொதுவாக இதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டேக்கோட வந்திருக்கிற இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே ஜஸ்ட் 399 ஒன்லி, 399 மட்டும்தான். இன்றைக்கி எல்லா பீசஸும் அந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி அழகான ஒரு பிங்க், பெண்கள்னாலே பிங்க் தானே. ஸோ யா இந்த பிங்க் கலர் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். அதாவது ஒரு க்ரௌன், ஒரு இளவரசி மாதிரி ஒரு ஃபீல் பண்ண வைக்கும் ஒரு அழகான க்ரௌன் டிசைனில் aari work blouse ஒன்று வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இதோட பேக் நெக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு பேக் நெக்கோட வந்திருக்கு. சிறப்பு சிறப்பு சிறப்புன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட். தச்சு போட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் நெக், இது வந்து பேக் நெக்கோட உங்களுக்கு ஒரு கலெக்ஷன். என்ன கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து பிங்க் கலரில் வந்திருக்கு. தென் நம்ம அடுத்து செகண்ட் கலெக்ஷனுக்கு போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்த்தீங்கன்னா கேரளா சாரி கட்டுவாங்க தெரியுமா, அந்த சாரிக்கு அப்படி ஒரு மேட்ச், இதோட ஒரு மேட்ச் இருக்குமா அப்படிங்கிறது மாதிரி அழகான ஒரு blouse. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஃப்ளார் டிசைனில் ஒரு லீஃபோட கொடுத்துருக்குறாங்க ஆரி ஒர்க்கோட சேர்த்து. இதோட பேக் நெக் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அவ்வளோ எவ்வளோ பாருங்க, அப்படியே போட்டால் எப்படி இருக்குங்கிறது வந்து நம்ம கனவுல கூட அப்படியே ஒரு அழகான ஒரு ப்ளவுஸோட ஒரு பேக் நெக்கோட வந்திருக்கு. அதே நான் ஃபஸ்ட்டு டிசைன் காமிச்சேன் அது சேம் டிசைன், அதே வந்து ஃப்ரண்ட் நெக்கோட இந்த கலெக்ஷன்ஸ் அழகான மெரூன் கலரில், இதுவும் 399 ஒன்லி தான். அடுத்த நம்ம பொட்டிக்கில் என்ன கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே பிங்க் கலர் தான். என்னன்னா கொஞ்சம் குங்குமப்பூ கலர் அப்படின்னு சொல்லுவாங்க, சாஃப்ரான் கலர் சொல்லுவாங்களே, அந்த கலரில் இது ஒரு அழகான ஒரு எப்பிக்கான ஒரு டிசைனோட தான் கொடுத்துருக்குறோம். இங்கே பாருங்க, ஹேண்ட் ஒர்க் நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. எப்படி இருக்கு, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஜஸ்ட் 399 ஒன்லி தான் இந்த ப்ளவுஸோட. இதோட ஆரி ஒர்க் பார்த்தீங்கன்னா அப்படியே பீட்ஸில், அதாவது ஹனி பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அந்த ஹனி பீட்ஸ் கலரில் அழகான ஒரு டிசைன் இது வந்திருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா திலகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட இந்த பேக் ஒர்க் வந்திருக்கு. பாருங்க எவ்வளவு அழகாக கிளாரிட்டியாக ஸ்டிச்சு ஒன்று ஒன்றும் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நான் ஜூம் பண்ணுறேன், அவ்வளவு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஹனி பீட்ஸோட சேர்த்து இந்த ஸ்டோன் சேர்த்து தென் அந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரேண்டமாக பார்க்குறதுக்கு க்யூட்டாக இது ஒரு போட்டாலே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா சாஃப்ரான் கலரில் இது வந்து கைக்கான நெக்கோட நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்த நம்ம கலெக்ஷன்ஸில் பெண்கள் விரும்பக்கூடிய கிரீன் கலர், பசுமையான கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. பசுமைக்கு பேர் போன கலர் இந்த கிரீன் கலர். இந்த கிரீன் கலரில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த அழகான ஒரு விஷயம்தான் இந்த blouse. பாருங்க எப்படி இருக்குது, க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஆமாம் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இந்த ப்ளவுஸில் எங்களோட எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கை டிசைனில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோபுரம் மாதிரி வந்து இந்த கைகளில் அந்த ஹனி பீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் அவ்வளோ பர்ஃபெக்டாக கொடுத்து இந்த ஸ்டோன்ஸோடு சேர்த்து கொடுத்து ஒரு மாதிரி கோல்டன் கலர் அந்த த்ரெட்டிங்களோட வச்சு பண்ணி இந்த க்ரீன் கலரும் இது பார்க்கறதுக்கும் அவ்வளோ ஒரு அம்சமான ஒரு ஸ்பெஷலாக ஒன்றா இருக்குது. பாருங்கள், பேக் நெக் பாருங்கள், இது பேக் நெக். அண்ட் இது பாருங்கள், கைக்கு பாருங்கள், அதே சேம் டிசைன். நல்லா இருக்குல்ல? ஆசையாக இருக்குல்ல? இப்போவே இமீடியட்டாக தச்சு போடணும்னு. கண்டிப்பாக. அதை விட பாருங்க அன்பு சொந்தங்களே, இங்கே பாருங்க, பார்க்குறக்கே அவ்வளோ அழகான ஒரு டிசைன். அதாவது கோல்டன் கலரில் அழகான ஒரு ஆரி blouse வந்திருக்கு. எல்லா கலர் சாரீக்குமே மேட்ச். இது ஒரு காமன் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த சாரீ, அதாவது வானவில் அப்படின்னு சொல்லுவாங்க விப்ஜியாரோட, நீங்கள் எந்த கலர் இந்த உலகத்தில் எந்த கலர் சாரீ போட்டாலுமே அதற்கு இந்த blouse வந்து ஒரு காமன் ப்ளவுஸாக அணைக்கும். பாருங்க blouse எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி கொண்டு வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இதோட விலையும் 399, 399 மட்டும்தான். இதோட நெக்கு என்ன? ஓகே, இதோட பேக் நெக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, அதே சேம் டிசைன் தான். கொஞ்சம் கூட அப்படியே எந்த ஒரு பிச்சு பிளறல் இல்லாமல் அழகாக ஒரு ஸ்டோன்ஸை கொண்டு வந்து தைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா சாரீஸ்க்கும் காமனாக வரக்கூடிய ஒரு blouse. இங்கே பாருங்க, இதுவுமே ஃப்ரண்ட் நெக் அழகாக இருக்கு இல்லையா? கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நானே வச்சு காமிக்கிறேன். பாருங்க எப்படி இருக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. தச்சு போட்டு போனால் பூமியில், அதாவது வானத்திலிருந்து தேவதை வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸோட வந்த கலர். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸோட சேர்த்து நமக்கு அடுத்த கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி தான் நான் காமிச்ச அதே டிசைன் தான். பார்த்தீங்கன்னா பிங்க். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கைக்கு வர்றது, இது வந்து ஃப்ரண்ட்டு. பேக் நெக் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற டிசைன்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரவுண்ட் நெக் தான் பேக் நெக் இதில் இருக்குது. ஸோ எல்லாமே அதே மாதிரி இருக்குது. இதில் ஒரு வெரைட்டியான ஒரு இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலரான ஒரு டிசைன் வந்திருக்கு. இதுவும் 399 ஒன்லி தான். டபுள் கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும் பொழுது. ஸோ இது ஒன்று. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட நிறையா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களும் எங்களுக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பமான இந்த இந்த அனைத்து உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ, இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு கலரோட காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதே க்ரௌன் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் காமிச்சேன் இல்லையா, அந்த க்ரௌனில் மெரூன் கலர் இது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான டிசைன் சொல்லலாம். ஆனால் என்றைக்குமே பழமை தான் ரொம்ப புதுசாக இருக்கும். ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அழகான டிசைன் மாங்காய் டிசைன். மருதாணியில் இருந்தாலும் சரி, என்ன டிசைனாக இருந்தாலும் சரி, மாங்காய் டிசைன் வரும். பெண்களுக்கு பிடிச்ச பிரத்யேகமான ஒரு டிசைன்னா இந்த மாங்காய் டிசைன். அந்த டிசைனில் அழகான ஒரு ரெட் கலரில் ஒரு நமக்கான ஒரு ஆரி blouse வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரொம்ப ஒரு ஆஸ்தியான ஒரு அழகான ஒரு டிசைனோட இந்த நம்ம பிங்க் கலர் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம என்ன பண்ணுறோம்னா லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸை வந்து நம்ம வந்து கொண்டு வந்து லான்ச் பண்ண போகிறோம். blouse மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு விதவிதமான சாரீஸும் நம்மளோட சேனலில் அப்படி நாங்கள் டெய்லி கொடுக்க போகிறோம். அப்படி டெய்லி அப்டேட்ஸ்க்காக அப்படி காத்திருங்க. உங்களுக்கு இல்லை எந்த blouse பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அப்படியே உங்களோட அட்ரஸ் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணாலோ இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக உங்கள் இல்லம் தேடி எங்களுடைய blouse ஆரி blouse உங்களுக்கு தேடி வரும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் மற்றொரு அழகான வீடியோ. பாய்.